நம்மளுடைய விஜய் சேதுபதியை வந்துட்டு சொல்லின் செல்வன், மக்களின் செல்வன் அப்படி இப்படின்ட்டு நிறைய பட்டம் கொடுக்கறதுக்கு பல பேர் ரெடியா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு விஜய் சேதுபதியோட ஆக்டிங் ரொம்பவே தெளிவாகவும் ரொம்பவே இயல்பாகவும் இருக்கும். அதனால்தான் மக்கள் அனைவருக்கும் பிடித்த ஒரு ஹீரோவாக விஜய் சேதுபதி ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே வளர்ந்து வந்திருக்காருன்னா அது மிகையே இல்லைங்க. கவன் வெற்றிக்கு பின் மிகவும் குஷியாகிவிட்டார் விஜய் சேதுபதி. தொடர்ந்து மக்கள் இவர் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை இவர் காப்பாற்றி வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் இவரை கைவிடுறதே இல்லைங்க. இந்த நிலையில அடுத்ததாக இவர் ஹிந்தியில ஒரு படத்துல முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போவதாக தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கான். ஹிந்தியில ஒரு காலத்தில் பிரபல நடிகையாக இருந்தவர் பாக்கியஸ்ரீ. இவர் தனது மகன் அபிமன்யுவை சினிமாவில் மாட்கோ பாட் நாகின் ஹோட்டா என்ற படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகப்படுத்துறதுக்கு ஐடியா பண்ணியிருக்காரு. சரிங்க, ஹீரோவா அறிமுகப்படுத்தலாம், ஆனா யாரு கூட வந்துட்டு ஒரு குணச்சித்திர நடிகராகவோ இல்ல அந்த படத்துல யாருக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்தா அந்த படம் இன்னும் நல்லா ஓடும் அப்படின்னு பிளான் பண்ண அவங்களுக்கு விஜய் சேதுபதியோட ஃபேஸ் நினைவுக்கு வர விஜய் சேதுபதிக்கு அந்த படத்துல ரொம்பவே ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல பிரபல பாலிமர் டிவியின் புகழ் ராதிகா மதன் ஹீரோயினாக நடிக்கிறாங்களாம். அவங்க வேற யாரும் இல்லைங்க, urave urire என்ற சீரியல் மூலமாக வந்துட்டு tamil சீரியல் ரசிகர்கள் எல்லார்கிட்டையுமே அவங்களுடைய மனசை கொள்ளடிச்சவங்க தாங்க. இவங்க அந்த படத்துல நடிக்கிறது மேலும் அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கு. இதன் மூலம் ஹிந்தியில ஒரு மிகப்பெரிய ரவுண்டு வந்துருவாரு அப்படின்னு விஜய் சேதுபதி குறித்து தற்போது கோடம்பாக்கத்தை எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவா இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.